Hi viewers, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அளவுகள் எப்படி எடுக்கிறன்ற முறை வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். நான் அதில் ரெண்டு அளவுகள் வந்து எங்களோட உடம்புல அளவெடுக்க இயலாது. அந்த அளவெடுக்க இயலாட்டி நாங்கள் அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், என்ன செய்யலாம்ன்றதை இந்த வீடியோவில் சொல்லித் தருவேன்னு சொன்னான். அதைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சட்டையில தான் ஏலைன் சட்டை என்று சொல்றது. அது வந்து இப்படி ஒரு ரன்னிங்காகவே கட்டிங் இருக்கு. ரெண்டு அளவுகள் எங்களால் உடம்புல எடுக்க இயலாதது. அது என்ன அளவு? ஒன்று வந்து கழுத்தகலம், மற்றது வந்து அக்குள் இறக்கம். கழுத்தகலம்ண்டா என்னத்தை சொல்றதுண்டா பாருங்க, இந்த நெக்குட டீப், இந்த நெக் டீப் இருக்குல்ல, அதைத்தான் கழுத்தகலம் என்று சொல்றது. இதை வந்து நாங்கள் எங்களோட உடம்புல அளக்க இயலாததானே. இப்போ ஷோல்டர் அளந்தோம், இதுல ரெண்டு பாயிண்ட வச்சு அளந்தோம். கழுத்தை வந்து நாங்கள் சமமா அளவிட இயலாது. அப்ப இதை சொல்றது கழுத்தகலம் வந்து. மற்றது இன்னொரு அளவு சொன்னால் அக்குள் இறக்கம். அதாவது வந்து இதைத்தானே அக்குள் வளைவுன்னு சொல்லுவோம். இந்த அக்குள் வளைவு, இதுதான் அந்த அக்குள் வளைவு. இந்த வளைவை வந்து எங்க கொண்டே எங்களுக்கு வளைக்கிறன்றது தெரியாம இருக்கும். இப்ப நீங்கள் சிலர் இங்கே வளைப்பீங்க, மாறி கீழே வளைப்பீங்க, அப்படி வளைவுகள் வந்து புல வரும். அப்ப நாங்கள் பொதுவா ஒரு ரக்கம் ஒன்று எடுப்போமா இருந்தா அந்த ரக்கத்தை வச்சு அந்த வளைவு கீறலாம். அப்ப இந்த ரக்கத்தை தான் சொல்றது அக்குள் இறக்கம். ஒரு சட்டைக்கு முக்கியமா சரியான அளவு இருக்கணும்னா ஒன்று தோளகலம் சரியா எடுத்திருக்கணும், மற்றது வந்து கழுத்தகலம் சரியா எடுத்திருக்கணும். இப்ப இதைத்தான் கழுத்தகலம் என்று சொல்றோம். இது வந்து நான் உங்களுக்கு பொதுவான அளவுகளுக்கு தருவேன். அந்த அளவை வச்சு இதுக்கும் பொதுவான அளவு இருக்கு, இதுக்கும் இருக்கு. இந்த அளவுகளை வச்சு நீங்கள் உடம்புல எடுக்கப்பட்ட அளவுகளையும் கொண்டு சட்டையை வெட்டி கொள்ளலாம். சாரி பிளவுஸ் போடுற வரைக்கும் மற்ற எந்த ஒரு சட்டைக்குமே இந்த ரெண்டு அளவுகளையும் நீங்கள் மாற்றி மாற்றி எடுத்துக்கொண்டு தைக்கக்கூடியதா இருக்கும். எங்களோட உடம்ப மூன்று சைஸ்ல பிரிச்சு கொள்வோம். ஒன்று நல்ல மெல்லியாக்களா இருப்போம், ஒன்று நடுத்தரம், இன்னொன்று பருமன் கூடின ஆக்கள். அந்த மூன்று பேருக்குமான அளவை தான் தரப்போறேன். இந்த மாதிரி ஒரு சார்ட் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. இதுல என்ன போட்டிருக்கிறேன்னா, 28 மார்பு சுற்றுக்கு உட்பட்ட ஆக்களா இருந்தா அவங்க வந்து மெல்லிய உடம்பு என்று கருதி கொள்ளுவோம். 28ல இருந்து 40, 28ல இருந்து 40னா நீங்க அங்கால 29ல இருந்து எடுத்துக்கொள்ளலாம். அதுல இருந்து 40 வரைக்கும், பிறகு 40ல இருந்து அதுக்கு மேற்பட்ட ஆக்களை பருமன் கூடினாக்கள் 28ல இருந்து 40 வந்து நடுத்தர உடம்பினர்னு எடுத்துக்கொள்வோம். அப்போ ரெண்டு அளவு வேணும் எங்களுக்கு. ஒன்று அக்குள் இறக்கம், மற்றது கழுத்தகலம் வேணும்.
அப்ப இந்த சைஸை வச்சுக்கணும். அப்ப உங்களுக்கு எவ்வளோங்க உங்களோட மார்பு சுற்று எவ்வளோ வருதோ அந்த அளவை வச்சு நீங்கள் இப்ப நான் இந்த ரெண்டு அளவுகளையும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். எல்லாருக்குமே இந்த ரெண்டு அளவுகளும் தான் எப்படி எடுக்கிறது, இதுக்கு என்ன வழின்றது வந்து நிறைய கன்ஃபியூஸா இருக்கும். இந்த அளவுகளை வச்சு நீங்க ஒரு சட்டை வெட்டி பாருங்க, பெர்ஃபெக்டா உங்களுக்கு அந்த ட்ரெஸ் வரும். மெல்லிய உடம்பினர் அக்குள் இறக்கம் இவைக்கு வந்து 6 இன்ச் எடுங்கோ. நடுத்தர உடம்பினரண்டா 6.5, பருமன் கூடினாக்களண்டா 6.75 அல்லது 7. இது அதன் உடம்ப பார்த்துடுங்க. அடுத்தது வந்து கழுத்தகலம் கவனம், இதுதான் கட்டாயம் முக்கியம். மெல்லியாக்களண்டா 2 இன்ச், நடுத்தரம் 2.5, பருமன் கூடியாக்கள் 2.75 அல்லது 3. 2.75ண்டா 2.75 அந்த இன்ச். இந்த அளவுகள் இது கட்டாயம் முக்கியம். நீங்க எந்த அளவுகளை விட்டாலும் இந்த ரெண்டு அளவுகளையும் மறந்துடக்கூடாது. இதை கட்டாயம் இதை வச்சு கொண்டுதான் நீங்க இன்னொரு சட்டையை வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். இப்ப வந்து ஒரு ஆரம்ப சட்டைக்கு தேவையான எல்லா அளவுமே எங்களோட கையில இருக்குது. ரெண்டு அளவுகள் எங்களுக்கு இல்லாம இருந்தது, இந்த ரெண்டு அளவும் அதுவும் இப்ப எங்களுக்கு விளங்கிட்டது. எங்களை மார்பு சுட்டை வச்சு நாங்க இதுல எங்களுக்கு தேவையான, இப்ப உங்களோட மார்பு சுட்டு ஒரு 32 இருக்குன்னா உங்களோட அளவு இந்த அளவுகள் வரும். இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும் என்னன்னா, எங்களோட விருப்பம், எனக்கு மார்பு சுட்டு 28 இருக்கு, ஆனா எனக்கு கொஞ்சம் இந்த நெக்கை கொஞ்சம் அகலமா போட விருப்பம் என்று சொன்னா நீங்க இந்த அளவு எடுத்துக்கொள்ளலாம். இந்த 2.5 கழுத்து அகலத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா ஒரு பிரச்சனை, கழுத்தை வந்து டீப் ஆக்க கூடாது. அப்ப ஷோல்டரையும் நாங்கள் இந்த கழுத்து அகலத்தையும் பிரிச்சு போட்டு இந்த கழுத்து ரக்கத்தையும் கூட்டுவோமா இருந்தா கழுத்தால சட்டை விழுந்து கொண்டிருக்கும். அதால அடிக்கடி நாங்கள் இந்த சட்டை இழுத்து இழுத்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அந்த பிரச்சனை வாரது இதனால தான். அப்ப நீங்கள் மாத்தி எடுக்க விருப்பமாண்டா மாத்தி எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு கழுத்து அகலம் கொஞ்சம் இப்படி அகலமா இருக்கணும் அப்படி என்ன நீங்கள் மாத்தி எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நாங்கள் ஒரு சட்டைக்கு தேவையான அளவுகள் எல்லாமே எடுத்துட்டோம். அதுல ரெண்டு அளவு எங்கள்கிட்ட இல்லை. இப்ப அந்த அளவும் எங்களுக்கு கிடைச்சிட்டு இனி இவ்வளவு அளவுகளையும் வச்சு கொண்டுதான் நாங்க இனி ஒரு சட்டை ஒன்று வரைபடமா வரைஞ்சு போட்டு ஒரு துணியில கட் பண்ண போறோம். அதை விட இன்னொன்று கவனிக்கணும், அளவு எடுத்துட்டோம். ரெண்டாவதா ஒரு முறை இருக்கு, கணிப்பு என்று சொல்லி ஒன்று கணிக்கணும். ஏனென்றா நான் இந்த மார்பை சுத்தி நான் அளவு எடுத்துட்டேன். அளவெடுத்துட்டு தான் துணியை நாலா மடிச்சு தான் ஒரு சட்டை வெட்டுவோம். நான்கு நாலா மடிச்சு நாலில் ஒரு பங்கு எங்கள் உடம்புன்னு இந்த பாதி பக்கம் தான் நாங்கள் ஒரு வரைபடமா வரைஞ்சு போட்டு கட் பண்ணிட்டு வெட்டிட்டு வச்சா ஒரு சட்டைன்ற உருவம் வரும்.
அப்போ ஒரு மார்பு சுற்ற புல்லாவும் எடுத்து போட்டு நாங்கள் கணிப்பண்டு கணிக்காமையும் விடையல. அதை விட நான் இன்னொன்று கவனிங்க, நான் அளவுகள் எடுக்க தையலுக்கு கொஞ்சம் லூஸாக விடணும் என்று அந்த சொல்லு நான் பாவிக்கல. அப்போ எனித்தான் நான் இந்த பொடியோட சேர்த்து தான் அளவுகள் எடுத்தேன். நான் எனித்தான் கணிப்பு என்றொன்று கணிச்சு போட்டு அதோட எங்களுக்கு தையல் இடைவெளி ஒன்று வேணும். நாள்போக்குல துணி வந்து சுருங்கும், அல்லது நாங்கள் வெயிட் போட்ட மாதிரி எங்களோட கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும் சட்டையால். அப்போக்கு நாங்கள் அவட்டு கொஞ்சம் தட்டி அட்ஜஸ்ட் பண்ண கொள்றதுக்காண்டி தான் அந்த தையல் இடைவெளின்றது விடுவோம். அப்போ நாங்கள் துணியை எத்தனை பகுதியாக மடிச்சு ஒரு சட்டை வெட்டுறோமோ அத்தனை பகுதியால் நாங்கள் எடுத்த அளவுகளை பிரிக்கணும். எல்லா அளவும் இல்லை, தேவையான அளவு நான் உங்களுக்கு தருவேன். ஒரு ஆரம்ப சட்டைன்னா அதுக்கு என்னென்ன அளவு கணிக்கணும், அந்த அளவுகளை அந்த அளவை கணிச்சு போட்டு அந்த கணிப்பின்படி தான் நீங்கள் ஒரு படத்தை வரைவீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கணிக்கிறது எப்படி, ஒரு வரைபடம் எப்படி கீறுறன்றதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தருவேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்று நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.